அனைவருக்கும் வணக்கம். Welcome to Mercury Property. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய land வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புளியஞ்சோலை அருகில் இருக்கக்கூடிய ஒரு land தாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு land. இந்த மொத்த ஏக்கர் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒம்பதரை ஏக்கருங்க. ஓகேங்களா? டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஒம்பதரை ஏக்கர் இருக்குது. இதில் மூணு ஏக்கர் வந்து பார்த்திங்க அப்படின்னா வாழை மரமும் பாக்கு மரமும் வச்சுருக்காங்க. இப்போ இந்த ஏரியா பார்த்திங்க எல்லாமே இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நெல் அறுத்து அறுவடை செஞ்சுருக்காங்க. ஸோ இப்போ நெல் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதெல்லாமே நம்ம கிளியர் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த ஏரியா ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லேண்டை சேர்ந்தது தாங்க. இப்போ நம்ம காமிக்கிறது வந்து இது வந்து வழித்தடம் கிடையாதுங்க. ஓகேங்களா? இங்கே காமிக்கிறது இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் இருக்கக்கூடிய லேண்டும் இதில் சேர்ந்தது தான். இப்போ நம்ம இங்கே பக்கம் காமிக்கிறோம் பார்த்திங்களா? ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நிலத்தை சேர்ந்தக்கூடிய இடம்தாங்க. டோட்டலாக இது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒம்பதரை ஏக்கர் சேர்ந்தது தான். இது நடுவில் வந்து ரோடு வந்து பஞ்சாயத்து ரோடெல்லாம் கிடையாதுங்க. இந்த லேண்டோட ஏரியாவே தான் அவங்க ரோடாக வச்சுருக்காங்க. இது எல்லாமே அந்த ஏரியா தான். ஃபுல்லாக இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு நெல் போட்டு அதை இப்போ நெல் வந்து அறுவடை செஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ இந்த ஏரியா நம்ம முன்னாடி அந்த சைடு காமிச்சோம் பார்த்தீங்களா? ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நெல் போட்டு அறுவடை செஞ்சு வச்ச ஏரியா தான். ஸோ மேற்கொண்டு அடுத்த இதுக்கு நம்ம விவசாயம் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணுறதுக்கான ஒரு சூழ்நிலை உருவாக்கி வச்சுருக்காங்க. நம்ம காமிக்கிறோம் பார்த்திங்களா, இந்த எண்டு வரைக்குமே இந்த land வந்து நம்மளுக்கு போகுதுங்க. ஸோ விவசாயம் பண்ணுறதுக்கு ஒரு ஏற்ற இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த இடத்த நம்ம சொல்லலாம். ஸோ தண்ணி பொறுத்த வரைக்கும் இந்த ஏரியாவில் வந்து பஞ்சமே கிடையாதுங்க. இந்த லேண்டோட கார்னரில் ஃபுல்லாகவே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா புளியஞ்சோலையிலேருந்து வரக்கூடிய இந்த வாய்க்கால் தண்ணி வந்து நம்மளுக்கு ரெகுலராக போயிட்டே இருக்குது. ஓகேங்களா? இந்த லேண்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு கிணறு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் போரும் ஒன்று நம்மளுக்கு இதில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? வாழையெல்லாம் பாருங்கள், எல்லாம் நல்லா பெருசாக வளர்ந்துருக்கு எல்லா வாழையிலும். இதுதான் வந்து போருங்க. போரும் ஒன்று கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு அருமையான நிலங்க. அது மட்டும் இல்லாமல் வீடும் இந்த லேண்டில் ஒன்று இருக்குது. ஒரு பண்ணை வீடு இருக்குது. எல்லாமே புதுசாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ண வீடு தாங்க.
இந்த ஏரியா இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து தான் கிணறு. கிணறு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அருமையான கிணறுங்க. ஒரு ஸ்விம்மிங் பூல் அளவுக்கு நம்மளுக்கு கிணறு அப்படின்ட்டிங்கன்னா இதுதான். தண்ணி பாருங்கள், மேலாக இருக்குது தண்ணி. ஸோ கிணறோட அளவு பார்த்திங்கன்னா எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். ஒரு நீச்சல் குளத்துக்கு தகுந்த அளவுக்கு கிணறை கட்டி வச்சுருக்காங்க. ஸோ சுற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா காம்பவுண்ட் சுவர் வந்து நம்மளுக்கு கட்டி கொடுத்துருக்காங்க. கிணறே வந்து ரொம்ப அற்புதமான கிணறு. ஸோ இதில் இருக்க தண்ணியே வந்து போதுமானது தான். ப்ளஸ் இது இல்லாமல் எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா போருமே கொடுத்துருக்காங்கங்க. கிணறு பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது கிணறு. நீட்டாக பராமரிச்சிருக்காங்க. சுற்றியும் காம்பவுண்ட் சுவர் கட்டி ப்ராப்பராக நான் எப்படி கொண்டு போகணுமோ அதெல்லாமே வந்து ப்ராப்பராக கொண்டு போயிருக்காங்க. நல்லா அருமையான கிணறு. தண்ணி வசதிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. கிணத்துலேயும் தண்ணி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்குது. அது இல்லாமல் நம்மளோட லேண்டுக்கு கார்னரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வாய்க்காலும் போயிட்டுருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீ இபி சர்வீஸும் இருக்குங்க. இந்த கிணறை தாண்டி தான் நம்மளுக்கு அந்த land இருக்குது. கிணறுக்கு இந்த சைடு இருக்கிறதும் land தாங்க. இந்த சைடு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா வாழை, வாழைக்கும் சரி நெல்லுக்கும் சரி நம்மளுக்கு நிறைய தண்ணி தேவைப்படும். ஸோ அந்த அளவுக்கு அவங்க யூஸ் பண்ணியுமே பார்த்திங்கன்னா கிணத்துல எவ்வளோ தண்ணி இருக்குது. இது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நியர்லி மூணு ஏக்கர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து வாழை நம்ம வச்சுருக்காங்கங்க. இது வந்து பாத்ரூமு, இதுவுமே புதுசாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இன்னும் வந்து ஃபுல்லாக ஃபிட்டிங் முடிக்காமல் இருக்குங்க. ஸோ அதை வந்து பண்ணிகிட்ருக்காங்க. மேலே பார்த்திங்கன்னா ஒரு ஷீட்டும் போட்டிருக்காங்க. வீடுமே பார்த்திங்கன்னா வந்தோம்னா ஒரு ஃபேமிலி நம்ம வந்து இங்கே ஸ்டே பண்ணுற மாதிரிக்கான ஒரு வீடு தான் நம்மளுக்கு இங்கே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி வச்சுருக்காங்கங்க. நம்ம ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம் பாருங்கள். இன்னும் இந்த எல்லாமே பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் இன்னும் வந்து உள்ளுக்குள்ளார வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபிட்டிங்லாம் இன்னும் பண்ணாமல் இருக்காங்க. மற்றபடி பாத்ரூம்க்கான என்ன ஃபெசிலிட்டிஸ் வேணுமோ அதை நம்ம சரி பண்ணி வச்சுருக்காங்க. பட் இதுக்கப்புறம் தான் வந்து மேற்கொண்டு பண்ணுவாங்க. வெளியே வந்து செப்டிக் டேங்க்கும் இருக்குது. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா பாக்கு மரங்க. வாழைக்கு சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா பாக்கு மரம் வச்சுருக்காங்க. ஸோ எல்லா டோட்டல் வாழை இந்த ஏக்கர் வச்சுருக்கிற எல்லாத்துலேயுமே வாழைக்கு சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா பாக்கு மரம் வச்சுருக்காங்க. வாழையிலுமே வந்து பார்த்திங்கன்னா கொலை விட்டுருக்கும். ஸோ நம்ம அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபோக்கஸில் காமிப்போம். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும்.
ஸோ மூணு ஏக்கருக்கு வாழை அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ அதுக்கு தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக தேவைப்படும். ஸோ அந்தளவுக்கு தண்ணி வசதி இருக்கக்கூடிய ஒரு ஏரியா தாங்க. ஏக்கர் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதிகம். பட் இருந்தாலும் விவசாயம் செய்யறதுக்கு ஒரு ஏற்ற இடம் அப்படின்னா இந்த இடத்த நம்ம சொல்லலாம். ஸோ பாக்கு மரம் பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு, வாழைக்கு சென்டரில் ஃபுல்லாகவே பாக்கு மரம் வச்சுருக்காங்கங்க. இதுதான் வீடு. ஆக்சுவலாக வீடு வந்து நம்ம ஓப்பன் பண்ணி காமிக்க முடியலங்க. ஸோ இந்த சைடும் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வழி இருக்குது, என்ட்ரன்ஸ் இருக்குது. இந்த சைடு இது மெயின் என்ட்ரன்ஸு, அது சைடுலுமே நம்மளுக்கு வந்து கதவு வச்சுருக்காங்க. ஸோ அழகான ஒரு ஃபேமிலி வந்து ஸ்டே பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு வந்து வீடு இருக்குது. ஸோ இந்த இடம் அந்த மரங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைடு தான் நம்மளுக்கு வந்து வாய்க்கால் போயிட்டுருக்குங்க. அது கார்னர், இந்த லேண்டோட கார்னர். அந்த கார்னரில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வாய்க்கால் போயிட்டுருக்கு. இந்த வீட்டுக்கு இங்கே இந்த சைடு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கிணறு இருக்குது. ஸோ அந்த கார்னர் வரைக்கும் நம்மளுக்கு அந்த land அமைஞ்சிருக்குங்க. இந்த land வந்து பார்த்திங்கன்னா தம்பம்பட்டியிலேருந்து முப்பது கிலோமீட்டருங்க, திருச்சிலேருந்து ஐம்பத்தொம்போது கிலோமீட்டரு, நாமக்கல்லேருந்து நாற்பது கிலோமீட்டரு, முசிறிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தாறு கிலோமீட்டருங்க. ஓகேங்களா? எல்லாமே நம்மளுக்கு ரொம்ப பக்கமாக இருக்கக்கூடியது தான். ஸோ நல்ல ஒரு விவசாய லேண்டுங்க. இந்த லே லேண்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு லட்சம் சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி ஏழு லட்சம் சொல்கிறாங்க. உட்காந்து பேசணும் அப்படின்னா நம்மளுக்கு ரேட்டு குறையிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. இப்போ நம்ம இந்த இது ஃபுல்லாகவே பார்த்திங்க அப்படின்னா வாழைத்தோப்பு. ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்தது வீடு, கிணறு இந்த சைடில் இருக்கிறது. நான் சொன்னேன் இல்லைங்களா, ஆல்ரெடி உங்களுக்கு வந்து வாழை தோப்புக்கு சென்டரில் வந்து ஒரு ரோடு மாதிரி வச்சுருக்காங்கன்றது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா லேண்டிலே அவங்க உருவாக்கி இருக்கக்கூடிய ரோடு தான். ஸோ இதில் left hand side, right hand side ரெண்டு சைடுமே வந்து நம்ம land தாங்க. ஸோ இவங்களே இதை வழித்தடமாக வச்சுருக்காங்க. ஸோ இதுலேருந்து மெயினாக போனோம் அப்படின்னா நம்மளுக்கு ரோடு வந்து நம்மளுக்கு தார் ரோடு வந்துடும். அது வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து ரோடுங்க. ஸோ நீ உங் இந்த லேண்டோட இதை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து சொல்லிடுவாங்க. ஸோ இது எல்லாமே நம்மளோட land தான். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தார் ரோடு வந்துடுதுங்க. ஸோ இதிலே அப்படியே வீடியோவில் காமிச்சோம்னா ஃபுல்லாக உங்களுக்கு காமிக்கிறோம் பாருங்கள். ஸோ இதுதான் எல்லாமே land தான், ஃபுல்லாக வாழைத்தோப்பு தான். ஸோ இது எல்லாமே இந்த ஒம்பதரை ஏக்கரில் சேர்ந்து தான் ஒரு அருமையான லேண்டுங்க. ஸோ இந்த விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இல்லை உங்களோட ரிலேட்டிவ்ஸ் யாராவது விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, land வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ரிகார்டிங்காக விவசாயம் land வாங்கக்கூடிய ரிகார்டிங்காக உங்களுக்கு வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மேற்கொண்டு நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ இதிலே ஒரு ஓவர் வியூ பார்த்துருப்பீங்க எவ்வளோ தூரம் அந்த land இருக்குது அப்படின்றது. ஸோ இந்த லாஸ்ட் எண்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த land முடியுதுங்க. ஸோ லேண்டை ஒட்டி வந்து வாய்க்கால் போகுதுன்னு சொல்லி சொன்னோம் பார்த்தீங்களா. ஸோ இதுதான் வந்து அந்த வாய்க்காலுங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.